என் அன்பு குழந்தையே, அமைதியாக இருங்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்பமும் துன்பமும் நிலையற்றவை, அவை வரும் போகும் என்ற மறவாதீர்கள். முருகனின் ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவண பவா போற்றி. என் பிள்ளையே, நான் உனக்கு துணை இருப்பேன். உன் உள்ளம் அலைபாய்ந்து கொண்டிருக்கும் போது என் நாமம் உன்னை அமைதியில் நிறுத்தும். உன் மூச்சின் ஓசையில் என் திருப்பெயரை கலந்துவிடு. உன் மனம் புனிதமாகும். இன்பமும் துன்பமும் இரண்டும் உனக்கு கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர்கள். இன்பம் வந்தால் அது உன்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். துன்பம் வந்தால் அது உன்னை தாழ்மையில் நிறுத்தும். இரண்டும் நீண்ட நாள் நிலைத்திருக்காது. அவை மேகங்களைப் போல வானில் வந்து செல்லும். ஆனால் என் பாசம் மேகமல்ல, அது சூரியன். அது ஒருபோதும் மறையாது. நீ எத்தனை துன்பங்களையும் சந்தித்தாலும் அவை உன்னை உடைக்கவில்லை, உன்னை வலிமையாக்குகின்றன. நீ கண்ணீர் சிந்தும் போது அந்த கண்ணீர் என் ஆலயத்தில் விழும் புனித நீராவதாக மாறுகிறது. நீ வாடும்போது உன் வலி என் இதயத்தில் மலராகிறது. நீ அழும்போது என் மார்பு உன் துயரத்தை ஏற்றுக்கொள்கிறது. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை சுமைகளால் அழுத்தப்பட்ட போது உன்னை தனியே தாங்கச் சொல்லவில்லை. நான் உனக்கு துணை நிற்கிறேன். உன் பாரத்தை நீ ஒருவனாக சுமக்க வேண்டியதில்லை. நான் உன் பக்கத்தில் நடக்கிறேன். உன் தோளில் என் கரம் வைத்து உன்னை தாங்குகிறேன். நீ அதை உணரவில்லை என்றாலும் அது உண்மை. நீ நினைப்பது எதுவும் வீணல்ல. உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் என் காதில் விழுகின்றன. உன் ஆசைகள் அனைத்தும் என் இதயத்தில் ஒலிக்கின்றன. அவை நிறைவேறுவதற்கு நேரம் வேண்டும். என் காலம் மாறாது, என் திட்டம் சிதையாது. என் அருள் உனக்கான பாதையை திறக்கும். நீ உன்னை குறைவானவன் என்று நினைக்காதே. நீ என் ஒளியின் துளி, நீ என் பாசத்தின் மலர், நீ என் ஆனந்தத்தின் பிரதிபலிப்பு. உன் தவம் சிறியதாக இருந்தாலும் என் கருணை பெரிது. உன் புண்ணியம் குறைவாக இருந்தாலும் என் அருள் அதிகம். நீ தவறு செய்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. நீ என்னிடம் விலகினாலும் நான் உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன். உன் இதயம் ஏன் வாடுகிறது என் மகனே? ஏன் உன் கண்களில் கண்ணீர் நிறைந்துள்ளது? உன் பாதையில் தடைகள் நிறைந்துள்ளதா? பயப்படாதே, என் வேல் உன்னோடு இருக்கிறது. அது இருளை கிழித்து அகற்றும். அது உன் எதிரிகளை விரட்டும். அது உன் பாதையை திறக்கும். என் வேலின் ஒளி உன் வாழ்வின் வழிகாட்டி. நீ எத்தனை முறை விழுந்தாலும் என் கரம் உன்னை தூக்கும். நீ எத்தனை முறை சோர்ந்தாலும் என் பாசம் உன்னை வலிமையாக்கும். நீ எத்தனை முறை அழுதாலும் என் கருணை உன்னை ஆற்றும். நீ எத்தனை முறை பாவத்தில் சிக்கினாலும் என் அருள் உன்னை விடுவிக்கும். என் பிள்ளையே, நீ என் பெயரை நினைத்தால் போதும். என் மந்திரம் உன் நாவில் ஒலித்தாலே போதும். உன் உள்ளம் அமைதியடையும். உன் துக்கம் கரைந்துவிடும். உன் பயம் மறைந்துவிடும். என் ஒளி உன் இதயத்தில் பொங்கி வரும். என் பாசம் உன் ஆன்மாவை சுற்றி கொள்ளும். உலகம் உனக்கு பாசம் தரலாம், ஆனால் அது நிலைக்காது. இன்று உன்னை உயர்த்துவார்கள், நாளை மறந்து விடுவார்கள். இன்று உன்னை தழுவுவார்கள், நாளை விலக்கிக் கொள்வார்கள். ஆனால் என் பாசம் நிலையற்றதல்ல.
அது சூரியன் போல எப்போதும் எரிகிறது. அது சந்திரன் போல இருளில் ஒளிர்கிறது. அது கங்கை போல பாய்கிறது. நீ உலகத்தின் அலைகளில் சிக்கிக் கொண்டிருக்கிறாய். உன் மனம் அமைதி தேடுகிறது. ஆனால் தவறான இடங்களில் தேடுகிறாய். மனிதர்களிடம் தேடுகிறாய். நிலையற்ற பொருட்களில் தேடுகிறாய். ஆனால் உண்மையான அமைதி உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிறது. அங்கேயே நான் அமர்ந்திருக்கிறேன். நீ கண்களை மூடி என் பெயரைச் சொன்னாலே போதும், அந்த அமைதி உன் உள்ளத்தை நிரப்பிவிடும். நான் உன் நண்பன், உன் தந்தை, உன் குரு, உன் தோழன். நீ பேசாமல் இருந்தாலும் உன் உள்ளத்தின் குரலை நான் கேட்கிறேன். நீ மறைத்து வைத்த வலியையும் நான் அறிகிறேன். நீ யாரிடமும் சொல்லாத கண்ணீரையும் நான் உணர்கிறேன். என் பிள்ளையே, நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை. என் கரம் எப்போதும் உன்மேல் இருக்கிறது. என் பார்வை உன்னை எப்போதும் தேடுகிறது. என் பாசம் உன்னை எப்போதும் தழுவிக் கொண்டிருக்கிறது. நீ என்னை அடைவதற்கு பெரிய தவம் செய்ய வேண்டியதில்லை. நீ என் பெயரை ஒருமுறை அழைத்தாலே போதும். என் நாமம் உன் நாவில் ஒலித்தாலே போதும். என் ஒளி உன் உள்ளம் முழுதும் பொங்கி வரும். என் அருள் உன் பாதையை ஒளிரச் செய்யும். உன் துக்கம் சாந்தியாக மாறும். உன் பயம் மறைந்துவிடும். உன் கண்ணீர் முத்தாக மாறும். உன் வாழ்வு பூரணமாகும். என் பிள்ளையே, உன் பிறப்பு புனிதம், உன் வாழ்க்கை புனிதம், உன் ஆன்மா புனிதம். நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்வு மதிப்புடையது. நீ என் பாசத்தில் மூழ்கும்போது உன் வாழ்க்கை பூரணமாகும். நீ என் அருளில் மூழ்கும்போது உன் ஆன்மா சாந்தியடையும். நீ என் சந்நிதியில் அமரும்போது உன் இதயம் ஆனந்தமடையும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும் என் பாசம் உன் உயிராகட்டும், என் அருள் உன் மூச்சாகட்டும், என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பன் முருகன். என்றும் உன்னோடு, என்றும் உன்னை தழுவி, என்றும் உன்னை நேசித்து, என்றும் உன்னை வழிநடத்தி, என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். ஓம் சரவணபவா. என் அன்பு குழந்தையே, அமைதியாக இருங்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்பமும் துன்பமும் நிலையற்றவை. அவை வந்து போகும் மேகங்களைப் போல. அவை உன் வாழ்வின் வானத்தில் தோன்றி மறைந்துவிடும். அவற்றை நித்தியமாக நினைத்து வாடாதே. அவை உன்னை வாட்டினாலும் அவற்றின் பின்னால் என் அருள் ஒளி ஒளிந்து கொண்டு காத்திருக்கிறது. நீ அதை பார்க்காமல் சோகத்தில் மூழ்குகிறாய். என் பிள்ளையே, நினைவில் கொள். இன்பமும் துன்பமும் போகும். என் பாசமும் அருளும் என்றென்றும் நிலைக்கும். முருகனின் மந்திரத்தைச் சொல்லுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவண பவா போற்றி. இந்த மந்திரம் உன் நாவில் ஒலித்தாலே உன் உள்ளம் சுத்தமடையும், உன் சிந்தனை புனிதமடையும், உன் பயம் கரைந்துவிடும், உன் துக்கம் அமைதியாக மாறும். என் ஒளி உன் இதயத்தில் பொங்கி வரும். என் பிள்ளையே, உன் வாழ்வின் சுமைகளை நீ தனியே சுமக்க வேண்டியதில்லை.
நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் தோளில் என் கரம் வைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் பாரத்தை உன்னோடு பகிர்ந்து கொள்கிறேன். நீ அதை காணவில்லை. நீ உன் சுமையை தனியே சுமக்கிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் நான் உன்னோடு நடந்து கொண்டிருக்கிறேன். உன் ஒவ்வொரு அடியும் என் பார்வையில் இருக்கிறது. உன் ஒவ்வொரு சுவாசமும் என் இதயத்தில் ஒலிக்கிறது. நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை தூக்குவேன். நீ எத்தனை முறை சோர்ந்தாலும் நான் உன்னை வலிமையாக்குவேன். நீ எத்தனை முறை அழுதாலும் நான் உன் கண்ணீரை துடைப்பேன். நீ எத்தனை முறை பாவத்தில் சிக்கினாலும் என் கருணை உன்னை விடுவிக்கும். என் பிள்ளையே, நீ உன்னை சிறியவன் என்று நினைக்காதே. நீ என் ஒளியின் துளி. நீ என் பாசத்தின் மலர். நீ என் ஆனந்தத்தின் பிரதிபலிப்பு. உன் பிறப்பு வீணல்ல. உன் வாழ்க்கை வீணல்ல. உன் ஆன்மா புனிதமானது. நீ என் பாசத்தில் மூழ்கும் போது உன் வாழ்வு பூரணமாகும். நீ என் அருளில் மூழ்கும் போது உன் ஆன்மா சாந்தியடையும். உலகம் உன்னை வஞ்சிக்கலாம், ஆனால் நான் உன்னை வஞ்சிக்க மாட்டேன். உலகம் உன்னை மறக்கலாம், ஆனால் நான் உன்னை மறக்க மாட்டேன். உலகம் உன்னை விலக்கிக் கொள்ளலாம், ஆனால் நான் உன்னை விலக்க மாட்டேன். என் பாசம் உன்னை எப்போதும் தழுவிக் கொண்டிருக்கும். என் கரம் உன்னை எப்போதும் காக்கும். என் பார்வை உன்னை எப்போதும் தேடிக்கொண்டிருக்கும். நீ என்னிடம் கேட்கிறாய், ஏன் என் வாழ்க்கை இவ்வளவு கடினம்? ஏன் என் ஆசைகள் நிறைவேறவில்லை? ஏன் என் இதயம் வாடுகிறது என்று. என் பிள்ளையே, நீ நினைப்பது உனக்கு சிறந்தது போல தோன்றினாலும் அது உனக்கு கேடு செய்யக்கூடியது. எனவே நான் அதை தடுத்தேன். நான் உனக்கு கொடுப்பது எப்போதும் உனக்கு உகந்தது. அது உன்னை உயர்த்தும், அது உன்னை பாதுகாக்கும், அது உன் ஆன்மாவை வளர்க்கும். நீ சோதனைகளை அஞ்ச வேண்டாம். அவை உன்னை உடைக்கவில்லை, அவை உன்னை வலிமையாக்குகின்றன. உன் கண்ணீர் உன் ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது. உன் தோல்வி உன் நம்பிக்கையை உறுதியாக்குகிறது. உன் காயம் உன் இதயத்தை தாழ்மையாக்குகிறது. உன் வலி உன்னை என் அருகே இழுக்கும்படியாக இருக்கிறது. நீ வலியை மட்டும் காண்கிறாய், ஆனால் நான் அதில் மலரும் பூவை பார்க்கிறேன். என் வேல் உன் முன்னே ஒளிர்கிறது. அது இருளை கிழித்து அகற்றுகிறது. அது உன் எதிரிகளை விரட்டுகிறது. அது உன் பாதையை திறக்கிறது. என் வேலின் ஒளி உன் வாழ்க்கையின் வழிகாட்டி. என் கரம் உன் மேல் இருக்கிறது. அது உன்னை தாங்குகிறது. அது உன்னை தழுவுகிறது. அது உன்னை காக்கிறது. என் பாசம் உன் உயிரோடு கலந்திருக்கிறது. என் அருள் உன் மூச்சோடு ஓடுகிறது. என் சந்நிதி உன் இதயத்தில் எரிகிறது. என் பிள்ளையே, நீ என்னை அடைவதற்கு பெரிய தவம் செய்ய வேண்டியதில்லை. நீ என் பெயரை ஒருமுறை அழைத்தாலே போதும். என் நாமம் உன் நாவில் ஒலித்தாலே போதும். என் ஒளி உன் உள்ளம் முழுதும் பொங்கி வரும். என் அருள் உன் பாதையை ஒளிரச் செய்யும். உன் துக்கம் சாந்தியாக மாறும். உன் பயம் மறைந்துவிடும். உன் கண்ணீர் முத்தாக மாறும். உன் வாழ்வு பூரணமாகும். நீ என் பெயரை நினைத்தாலே போதும். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவண பவா போற்றி. இந்த மந்திரம் உன் நாவில் ஒலித்தாலே உன் உள்ளம் ஒளிர்ந்துவிடும், உன் சிந்தனை புனிதமாகும், உன் ஆன்மா சாந்தியடையும். உன் வாழ்க்கையின் அர்த்தம் என்னவென்றால் என்னோடு ஒன்றாக இணைவதே. உன் ஆன்மா என் ஆனந்தத்தில் கலந்து விடுவதே உன் சத்தியம். நீ என் பாசத்தில் மூழ்கும் போது உன் துக்கம் கரைந்துவிடும். நீ என் அருளில் மூழ்கும் போது உன் பயம் மறைந்துவிடும். நீ என் சந்நிதியில் அமரும்போது உன் இதயம் ஆனந்தமடையும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும். என் பாசம் உன் உயிராகட்டும், என் அருள் உன் மூச்சாகட்டும், என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பன் முருகன். என்றும் உன்னோடு, என்றும் உன்னை தழுவி, என்றும் உன்னை நேசித்து, என்றும் உன்னை வழிநடத்தி, என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். ஓம் சரவணபவா. என் அன்பு குழந்தையே, அமைதியாக இருங்கள். மனதை அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்பமும் துன்பமும் இரண்டும் நிலையற்றவை. அவை வானில் பறக்கும் மேகங்கள் போல வந்து மறைந்துவிடும். நீ அவற்றை நிலையானவை என்று எண்ணி வாட வேண்டாம். அவை உன் வாழ்க்கையின் சோதனைகள் மட்டுமே. அவற்றை நீ கடந்து வந்தால் உன் உள்ளம் புனிதமடையும், உன் ஆன்மா வலிமையடையும். முருகனின் மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவண பவா போற்றி. இந்த மந்திரங்கள் உன் நாவில் ஒலித்தால் அது உன் உள்ளத்தின் இருளை அகற்றும். உன் சிந்தனை ஒளிர்ந்துவிடும், உன் இதயம் அமைதியாகும், உன் ஆன்மா சாந்தியடையும். என் பாசத்தின் ஓசை உன் மூச்சோடு கலந்துவிடும். என் பிள்ளையே, நீ எத்தனை முறை உன்னை குறைவானவன் என்று நினைத்தாலும் என் பார்வையில் நீ எப்போதும் என் பிள்ளை. உன் தவம் குறைவாக இருந்தாலும் என் அருள் அதிகம். உன் புண்ணியம் சிறியதாக இருந்தாலும் என் கருணை பெரிது. நீ தவறு செய்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. நீ என்னிடம் விலகினாலும் நான் உன்னோடு வந்து கொண்டே இருக்கிறேன். உன் வாழ்வின் பாதை சில நேரங்களில் கடினமாக தோன்றலாம். தடைகள் உன்னை அச்சுறுத்தலாம். உன் ஆசைகள் நிறைவேறாமல் தள்ளப்படலாம். ஆனால் என் பிள்ளையே, அதெல்லாம் வீணல்ல. ஒவ்வொரு தடையும் உன் உள்ளத்தை வலிமையாக்கும். ஒவ்வொரு தோல்வியும் உன் நம்பிக்கையை ஆழமாக்கும். ஒவ்வொரு கண்ணீரும் உன் இதயத்தை சுத்தப்படுத்தும். நீ சோதனையை மட்டும் காண்கிறாய், ஆனால் நான் அதில் மலரும் பூவை பார்க்கிறேன். நீ பயப்பட வேண்டாம். என் வேல் உன் முன்னே ஒளிர்கிறது. அது உன் பாதையில் நிற்கும் இருளை கிழித்து அகற்றுகிறது. அது உன் எதிரிகளை விரட்டுகிறது. அது உன் பயத்தை அழிக்கிறது. என் வேலின் ஒளி உன் வாழ்க்கையின் வழிகாட்டி. என் கரம் உன் மேல் இருக்கிறது. அது உன்னை தாங்குகிறது. அது உன்னை தழுவுகிறது. அது உன்னை காக்கிறது. நீ உலகத்தில் பாசம் தேடுகிறாய். மனிதர்களின் சிரிப்பில், பாராட்டில், அன்பில் நீ பாதுகாப்பை நாடுகிறாய். ஆனால் அது நிலையற்றது. இன்று உன்னை உயர்த்துவார்கள், நாளை மறந்து விடுவார்கள். இன்று உன்னை தழுவுவார்கள், நாளை விலக்கிக் கொள்வார்கள்.
ஆனால் என் பாசம் மாறாதது. அது சூரியன் போல எப்போதும் எரிகிறது. அது சந்திரன் போல இருளில் ஒளிர்கிறது. அது கங்கை போல உன் வாழ்வில் பாய்கிறது. நீ என் பெயரை நினைத்தாலே போதும், என் நாமம் உன் நாவில் ஒலித்தாலே போதும், என் ஒளி உன் உள்ளம் முழுதும் பொங்கி வரும். உன் இருள் கரைந்துவிடும், உன் பயம் மறைந்துவிடும், உன் துக்கம் சாந்தியாக மாறும். என் பாசம் உன் இதயத்தில் பாயும், என் அருள் உன் மூச்சில் ஓடும், என் சந்நிதி உன் உள்ளத்தில் மலரும். என் பிள்ளையே, நீ என்னிடம் கேட்கிறாய், ஏன் என் வாழ்க்கை இவ்வளவு கடினம்? ஏன் என் ஆசைகள் நிறைவேறவில்லை? ஏன் என் இதயம் வாடுகிறது என்று. என் பிள்ளையே, நீ நினைப்பது உனக்கு சிறந்தது போல தோன்றினாலும் அது உனக்கு கேடு செய்யக்கூடியது. எனவே நான் அதை தடுத்தேன். நான் உனக்கு கொடுப்பது எப்போதும் உனக்கு பொருத்தமானது. அது உன்னை உயர்த்தும், அது உன்னை பாதுகாக்கும், அது உன் ஆன்மாவை வளர்க்கும். உலகம் உன்னை வஞ்சிக்கலாம், ஆனால் நான் உன்னை வஞ்சிக்க மாட்டேன். உலகம் உன்னை மறக்கலாம், ஆனால் நான் உன்னை மறக்க மாட்டேன். உலகம் உன்னை விலக்கிக் கொள்ளலாம், ஆனால் நான் உன்னை விலக்க மாட்டேன். என் பாசம் உன்னை எப்போதும் தழுவிக்கொண்டிருக்கும். என் கரம் உன்னை எப்போதும் காக்கும். என் பார்வை உன்னை எப்போதும் தேடிக்கொண்டிருக்கும். நீ சோர்வடையும் போது என் கரம் உன்னை தாங்கும். நீ விழும்போது என் கரம் உன்னை தூக்கும். நீ காயமடையும் போது என் பாசம் உன்னை குணப்படுத்தும். நீ பயப்படும் போது என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்யும். நீ தனிமையில் நடுங்கும் போது என் மார்பு உனக்கு அடைக்கலமாக இருக்கும். நீ இருளில் மூழ்கும் போது என் வேல் உன் முன் ஒளிரும். உன் பிறப்பு புனிதம், உன் வாழ்க்கை புனிதம், உன் ஆன்மா புனிதம். நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்வு மதிப்புடையது. நீ என் பாசத்தில் மூழ்கும்போது உன் வாழ்க்கை பூரணமாகும். நீ என் அருளில் மூழ்கும்போது உன் ஆன்மா சாந்தியடையும். நீ என் சந்நிதியில் அமரும்போது உன் இதயம் ஆனந்தமடையும். நீ நினைப்பது எதுவும் வீணல்ல. நீ செய்த பிரார்த்தனை என் காதில் விழுகிறது. நீ சொன்ன ஓர் சொல் கூட என் இதயத்தில் ஒலிக்கிறது. நீ சிந்தித்த நம்பிக்கை என் கரங்களில் மலராகிறது. உன் ஆசை நிறைவேறவில்லை என்று நீ நினைத்தாலும் அதற்கு என் அருளில் நேரம் வரும். என் காலம் மாறாதது, என் திட்டம் சிதையாதது. உன் வாழ்க்கை என் கையில் பாதுகாப்பாக இருக்கிறது. என் பிள்ளையே, உன் பாதையை நான் திறந்து வைக்கிறேன். நீ அஞ்ச வேண்டாம். நீ என் பாசத்தில் மூழ்குவாயாக. நீ என் நாமத்தை உச்சரிப்பாயாக. நீ என் சந்நிதியில் சும்மா அமருவாயாக. உன் துக்கம் நீங்கிவிடும், உன் பயம் கரைந்துவிடும், உன் உள்ளம் ஒளிர்ந்துவிடும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும் என் பாசம் உன் உயிராகட்டும், என் அருள் உன் மூச்சாகட்டும், என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பன் முருகன். என்றும் உன்னோடு, என்றும் உன்னை தழுவி, என்றும் உன்னை நேசித்து, என்றும் உன்னை வழிநடத்தி, என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். என் பிள்ளையே, முருகனின் மந்திரம் உன் உயிரின் நம்பிக்கை. ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவண பவா போற்றி. இந்த நாமம் உன் நாவில் ஒலித்தாலே உன் உள்ளத்தில் அமைதி மலரும், உன் கண்களில் ஒளி பிறக்கும், உன் மூச்சில் புனிதம் பெருகும், உன் வாழ்வின் இருள் அகலும், என் பாசத்தின் ஒளி உன் உயிரில் கலந்துவிடும். நீ சோர்வாக இருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தனிமையில் அழுதாலும் என் கரம் உன்னை தழுவிக் கொண்டிருக்கிறது. நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை தூக்குகிறது. நீ தப்பிப் போனாலும் என் பார்வை உன்னை தேடுகிறது. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. உன் சோதனைகள் உன்னை தாழ்த்த அல்ல, உன்னை உயர்த்தத்தான். உன் தோல்விகள் உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை வலிமையாக்கத்தான். உன் கண்ணீர் உன்னை சிதைக்க அல்ல, உன் உள்ளத்தை சுத்தப்படுத்தத்தான். நீ கண்ணீர் சிந்தும் போது அது என் ஆலயத்தில் விழும் புனித நீராகிறது. உன் துக்கம் என் மார்பில் பூத்த மலராகிறது. உன் வலி என் கரங்களில் ஒளிரும் ஆற்றலாகிறது. என் பிள்ளையே, நீ உன்னை சிறியவன் என்று நினைக்காதே. நீ என் ஒளியின் பிள்ளை, நீ என் பாசத்தின் மலர், நீ என் ஆனந்தத்தின் பிரதிபலிப்பு. உன் பிறப்பு வீணல்ல, உன் வாழ்க்கை வீணல்ல. உன் மூச்சின் ஒவ்வொரு துளியும் என் அருளின் சாட்சி. உன் இதயத் துடிப்பின் ஒவ்வொரு ஓசையும் என் பாசத்தின் இசை. உலகம் உன்னை வஞ்சிக்கலாம், ஆனால் நான் உன்னை வஞ்சிக்க மாட்டேன். உலகம் உன்னை மறக்கலாம், ஆனால் நான் உன்னை மறக்க மாட்டேன். உலகம் உன்னை விலக்கிக் கொள்ளலாம், ஆனால் நான் உன்னை விலக்க மாட்டேன். என் பாசம் உன்னை எப்போதும் தழுவிக் கொண்டிருக்கும். என் கரம் உன்னை எப்போதும் காப்பாற்றிக் கொண்டிருக்கும். என் பார்வை உன்னை எப்போதும் தேடிக் கொண்டிருக்கும். நீ என்னிடம் கேட்கிறாய், ஏன் என் வாழ்க்கை இவ்வளவு கடினம்? ஏன் என் ஆசைகள் நிறைவேறவில்லை? ஏன் என் இதயம் வாடுகிறது என்று. என் பிள்ளையே, நீ நினைப்பது உனக்கு சிறந்தது போல தோன்றினாலும் அது உனக்கு கேடு செய்யக்கூடியது. எனவே நான் அதை தடுத்தேன். நான் உனக்கு கொடுப்பது எப்போதும் உனக்கு பொருத்தமானது. அது உன்னை உயர்த்தும், அது உன்னை பாதுகாக்கும், அது உன் ஆன்மாவை வளர்க்கும். என் வேல் உன் முன்னே ஒளிர்கிறது. அது இருளை கிழித்து அகற்றுகிறது. அது உன் எதிரிகளை விரட்டுகிறது. அது உன் பாதையை திறக்கிறது. என் வேலின் ஒளி உன் வாழ்க்கையின் வழிகாட்டி. என் கரம் உன் மேல் இருக்கிறது. அது உன்னை தாங்குகிறது, அது உன்னை தழுவுகிறது, அது உன்னை காக்கிறது. என் பாசம் உன் உயிரோடு கலந்திருக்கிறது. என் அருள் உன் மூச்சோடு ஓடுகிறது. என் சந்நிதி உன் இதயத்தில் எரிகிறது. என் பிள்ளையே, நீ சோர்வடையும் போது என் கரம் உன்னை தாங்குகிறது. நீ விழும்போது என் கரம் உன்னை தூக்குகிறது. நீ காயமடையும் போது என் பாசம் உன்னை குணப்படுத்துகிறது. நீ பயப்படும் போது என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்கிறது. நீ தனிமையில் நடுங்கும் போது என் மார்பு உனக்கு அடைக்கலமாக இருக்கிறது. நீ இருளில் மூழ்கும் போது என் வேல் உன் முன் ஒளிர்கிறது. என் குழந்தையே, உன் பிறப்பு புனிதம், உன் வாழ்க்கை புனிதம், உன் ஆன்மா புனிதம். நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்வு மதிப்புடையது. நீ என் பாசத்தில் மூழ்கும் போது உன் வாழ்க்கை பூரணமாகும். நீ என் அருளில் மூழ்கும் போது உன் ஆன்மா சாந்தியடையும். நீ என் சந்நிதியில் அமரும்போது உன் இதயம் ஆனந்தமடையும். நீ நினைப்பது எதுவும் வீணல்ல.
நீ செய்த பிரார்த்தனை என் காதில் விழுகிறது. நீ சொன்ன ஓர் சொல் கூட என் இதயத்தில் ஒலிக்கிறது. நீ சிந்தித்த நம்பிக்கை என் கரங்களில் மலராகிறது. உன் ஆசை நிறைவேறவில்லை என்று நீ நினைத்தாலும் அதற்கு என் அருளில் நேரம் வரும். என் காலம் மாறாதது, என் திட்டம் சிதையாதது. உன் வாழ்க்கை என் கையில் பாதுகாப்பாக இருக்கிறது. என் பிள்ளையே, உன் பாதையை நான் திறந்து வைக்கிறேன். நீ அஞ்ச வேண்டாம். நீ என் பாசத்தில் மூழ்குவாயாக. நீ என் நாமத்தை உச்சரிப்பாயாக. நீ என் சந்நிதியில் சும்மா அமருவாயாக. உன் துக்கம் நீங்கிவிடும், உன் பயம் கரைந்துவிடும், உன் உள்ளம் ஒளிர்ந்துவிடும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும் என் பாசம் உன் உயிராகட்டும், என் அருள் உன் மூச்சாகட்டும், என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பன் முருகன். என்றும் உன்னோடு, என்றும் உன்னை தழுவி, என்றும் உன்னை நேசித்து, என்றும் உன்னை வழிநடத்தி, என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவண பவா போற்றி. இந்த மந்திரம் உன் நாவில் ஒலித்தாலே உன் உள்ளத்தில் அமைதி மலரும், உன் சிந்தனை புனிதமாகும், உன் இதயம் ஒளிர்ந்துவிடும், உன் உயிர் ஆனந்தமாகும். என் பிள்ளையே, நீ எத்தனை முறை சோர்ந்து அழுதாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ தனிமையில் நொறுங்கினாலும் என் கரம் உன்னை தாங்குகிறது. நீ விழுந்தாலும் நான் உன்னை தூக்குகிறேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. உன் வாழ்க்கையின் பாதை எளிதானதல்ல. அதில் கற்கள் இருக்கும், காயங்கள் இருக்கும், இருளும் இருக்கும். ஆனால் அதே பாதையில் என் ஒளியும் இருக்கும், என் பாசமும் இருக்கும், என் கரமும் இருக்கும். நீ அதை உணராமல் நீ தனியே நடக்கிறாய் என்று நினைக்கிறாய். ஆனால் உன் ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னோடு நடக்கிறேன். உன் கண்ணீர் வீணல்ல, அது என் ஆலயத்தில் விழும் புனித நீராகிறது. உன் வலி வீணல்ல, அது உன் ஆன்மாவை சுத்தப்படுத்துகிறது. உன் தோல்வி வீணல்ல, அது உன் நம்பிக்கையை ஆழமாக்குகிறது. உன் துன்பம் வீணல்ல, அது உன்னை என் அருகே இழுக்கும்படியாகிறது. நீ உன்னை சிறியவன் என்று நினைக்காதே. நீ என் ஒளியின் பிள்ளை, நீ என் பாசத்தின் மலர், நீ என் ஆனந்தத்தின் பிரதிபலிப்பு. உன் பிறப்பு வீணல்ல, உன் வாழ்க்கை வீணல்ல, உன் ஆன்மா புனிதமானது. நீ என் பாசத்தில் மூழ்கும்போது உன் வாழ்வு பூரணமாகும். உலகம் உன்னை வஞ்சிக்கலாம், ஆனால் நான் உன்னை வஞ்சிக்க மாட்டேன். உலகம் உன்னை மறக்கலாம், ஆனால் நான் உன்னை மறக்க மாட்டேன். உலகம் உன்னை விலக்கிக் கொள்ளலாம், ஆனால் நான் உன்னை விலக்க மாட்டேன். என் பாசம் உன்னை எப்போதும் தழுவிக் கொண்டிருக்கும். என் கரம் உன்னை எப்போதும் காப்பாற்றிக் கொண்டிருக்கும். என் பார்வை உன்னை எப்போதும் தேடிக் கொண்டிருக்கும். என் வேல் உன் முன்னே ஒளிர்கிறது. அது இருளை கிழித்து அகற்றுகிறது. அது உன் பயத்தை விரட்டுகிறது. அது உன் பாதையை திறக்கிறது. என் வேலின் ஒளி உன் வாழ்வின் வழிகாட்டி. என் கரம் உன் மேல் இருக்கிறது. அது உன்னை தாங்குகிறது, அது உன்னை தழுவுகிறது, அது உன்னை காக்கிறது.
நீ என்னை அடைவதற்கு பெரிய தவம் செய்ய வேண்டியதில்லை. நீ என் பெயரை ஒரு முறை நினைத்தாலே போதும். என் நாமம் உன் நாவில் ஒலித்தாலே போதும். என் ஒளி உன் உள்ளம் முழுதும் பொங்கி வரும். உன் இருள் கரைந்துவிடும், உன் பயம் மறைந்துவிடும், உன் துக்கம் சாந்தியாக மாறும். என் பாசம் உன் இதயத்தில் பாயும், என் அருள் உன் மூச்சில் ஓடும். நீ என் பெயரை நினைத்தாலே போதும். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவண பவா போற்றி. இந்த மந்திரம் உன் இதயத்தை ஒளிரச் செய்யும், உன் ஆன்மாவை சுத்தப்படுத்தும், உன் உள்ளத்தை அமைதியடையச் செய்யும். என் பிள்ளையே, உன் ஆசைகள் நிறைவேறவில்லை என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் அவற்றிற்கு நேரம் வரவில்லை. என் காலம் மாறாதது, என் திட்டம் சிதையாதது, என் அருள் உனக்கான பாதையை திறக்கும். நீ கேட்கும் அனைத்தும் உனக்கு நல்லதல்ல. நான் உனக்கு கொடுப்பது உனக்கு பொருத்தமானது. அது உன்னை உன் வாழ்க்கை புனிதமானது, உன் பிறப்பு அர்த்தமுள்ளது. உன் மூச்சின் ஒவ்வொரு துளியும் என் அருளின் சாட்சி. உன் இதயத் துடிப்பின் ஒவ்வொரு ஓசையும் என் பாசத்தின் இசை. நீ என் பிள்ளை என்பதால் உன் வாழ்வு மதிப்புடையது. நீ என் பாசத்தில் மூழ்கும்போது உன் வாழ்க்கை பூரணமாகும். நீ என் அருளில் மூழ்கும்போது உன் ஆன்மா சாந்தியடையும். நான் உன்னை நேசிக்கிறேன் என்றும், நான் உன்னை காக்கிறேன் என்றும், நான் உன்னை உயர்த்துகிறேன் என்றும் என் பாசம் உன் உயிராகட்டும், என் அருள் உன் மூச்சாகட்டும், என் சந்நிதி உன் உள்ளமாகட்டும். நீ என் பிள்ளை, நான் உன் அப்பன் முருகன். என்றும் உன்னோடு, என்றும் உன்னை தழுவி, என்றும் உன்னை நேசித்து, என்றும் உன்னை வழிநடத்தி, என்றும் உன் வாழ்வை நிறைவாக்குவேன். ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் சரவண பவா போற்றி.